Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். புதுசாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் பரங்கிக்காய் போட்டு புளிக்கறி பண்ண போகிறோம். புளிக்கறி பண்ணுறதுக்கு நான் பரங்கிக்காய் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த புளிக்கறி குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு சைட் டிஷ்னு ஒன்றுமே பண்ண தேவையில்லை. இந்த பரங்கிக்காயை தொட்டுக்கிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மண் சட்டியில் அரை கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், ரெண்டும் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை ரெண்டு கொத்து இதில் போட்டு, ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், சின்ன வெங்காயமும் நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகா உடச்சி எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இது ஒரு ஃப்ளேவருக்காக போடுறோம். இது இல்லாமல் நம்ம தனி மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் போட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். அப்புறமா தேவைப்படுற உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ போட்டுக்கோங்க. ஆனால் காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. அதிகமாக போட்டுட்டு அப்புறம் யாருமே சாப்பிட மாட்டாங்க காரமாக இருக்குன்னுட்டு. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூளுக்கு ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி. இது ஒரு சின்ன ஸ்பூன் தான், அளவு பார்த்துக்கோங்க. மஞ்சப்பொடி அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. லேசாக வதக்கிட்டு இந்த பரங்கிக்காயில் சேர்த்து விட்டுக்கலாம்.
ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துருவோம். இது சேர்த்துட்டு நல்லா கிளறி நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. அதோட சேர்த்து பரங்கிக்காயும் வெந்து போயிடும். போதும், இது கரெக்டாக இருக்கும். பரங்கிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் குழம்பும் இந்த அளவு சரியாக இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டா அப்புறம் திக்கு ஆகாது. இது ஒரு திக்கு கிரேவி மாதிரி தான் இருக்கும். இது இதை நல்லா மூடி வச்சிடலாம். நடு நடுவில் கிளறி விட்டு எடுத்துக்கலாம். காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. குழம்பு ரெடி ஆகிடும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும். இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும், உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு காரம் பத்தலைன்னா போட்டுக்கோங்க, உப்பு பத்தலைனாலும் போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி ஊற்றினா சாந்து மாதிரி ஆகிடும். தண்ணி ஊற்றாமல் அரைக்கும்போது கொஞ்சம் அது ஒரு மாதிரி நொர நொரன்னு வரும், நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. அது மாதிரி நான் இதை நுணுக்கி கொண்டு வந்து காமிக்கிறேன். குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போடுறேன் நான். இது விருப்பப்பட்டால் போட்டுக்குங்க, ஆனால் போட்டால் சூப்பராக இருக்கும். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் மிக்சியில் நான் சொன்ன மாதிரி தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக நுணுக்கி வச்சுருக்கேன். அரைச்சி போடலாம், இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். புது தேங்காய் இது, அதனால் நான் இப்படி பண்ணுறேன். இதில் நிறைய பால் இருக்கும். இது போட்டு கொதிக்கும் போதே அதில் உள்ள பால் வந்து குழம்புல இறங்கிடும். டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இதையும் போட்டு நல்லா கலந்துடலாம். நல்ல திக்னஸ் வந்துருச்சு. இதுவுமே வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து ஹையில் வைக்க தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சிருவோம்.
மூடிட்டு சிம்மில் வச்சுருவோம். அந்த சூடுலேயே அது வெந்துடும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். நல்லா வெந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதாரணமாக நம்ம வைக்கிற புளி குழம்பு மாதிரி இல்லாமல் இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பிடவும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதை போட்டு கலந்துட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன் நான். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். இதை சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த பரங்கிக்காய் நல்லா புளிப்பு காரத்தோடு இருக்கும். லைட்டாக ஒரு இனிப்பு, நம்ம சக்கரை போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் லைட்டாக ஒரு இனிப்பு இருக்கும். எல்லாமே சமமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.